தமிழக அரசியல் களத்துல இப்போ ஒரு பரபரப்பான விவாதம் ஓடிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த கட்சிக்குள்ள என்னதான் நடக்குதுங்கிற கேள்விக்கு பா.ம.க. எம்.எல்.ஏ. ஜி.கே. மணி அவர்கள் கொடுத்த பேட்டி ஒரு பெரிய புயலையே கிளப்பியிருக்கு. அது என்னன்னா, திடீர்னு பாமகவோட தலைமை அலுவலகம் முகவரி மாற்றப்பட்டதா ஒரு தகவல் வெளியானது. இது தொடர்பா செய்தியாளர்களை சந்திச்ச ஜி.கே. மணி இதை ஒரு கபட நாடகம்னு வெளிப்படையா சொன்னாரு. இது மோசடி, ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு அவர் அழுத்தமா பேசுனதுதான் இப்ப அரசியல் வட்டாரத்துல பெரிய பேசு பொருளா மாறியிருக்கு. ஜி.கே. மணி பேசும்போது பாமகவின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மட்டும்தான் அப்படின்னு திரும்ப திரும்ப வலியுறுத்தினார். அவருடைய உழைப்பால தான் கட்சி இந்த நிலைக்கு வந்தது. இந்த மாதிரி சில தனி நபர்கள் செய்யும் செயல்களால கட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு ஒரு நேரடி எச்சரிக்கையும் விடுத்தாரு. பாமகவுல நடக்கிற இந்த உட்கட்சி பூசலா இல்ல இது ஒரு அதிகார போராட்டமா அப்படிங்கிற கேள்விகள் இப்போ எழுந்திருக்கு. கடந்த காலத்துல நடந்த சில நிகழ்வுகளுக்கும் இப்ப நடக்கிற இந்த விஷயத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமாங்கிறதையும் அரசியல் வல்லுநர்கள் விவாதிச்சிட்டு இருக்காங்க. ஜி.கே. மணியோட இந்த வெளிப்படையான பேட்டிக்கு கட்சி தலைமை என்ன எதிர்வினையாற்றும்? இந்த விவகாரத்துல டாக்டர் ராமதாஸ் மற்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன முடிவெடுப்பாங்க? இந்த கபட நாடகம்னு சொல்லப்படுற விஷயத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க? இந்த அத்தனை கேள்விகளுக்கும் விடை அடுத்த சில நாட்கள்ல கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.